விருச்சிக ராசி விருச்சிக லக்ன அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். இந்த ராசியோடைய குண நலன்கள், பண்புகள், 2026 இந்த புத்தாண்டு பயிற்சிகள், இந்த ராசிக்கு என்ன கிரகங்கள் என்ன தரதுக்கு காத்துட்டு இருக்காங்க, இன்னைக்கு இந்த ராசியோடைய நிலைமை என்ன நிச்சயமாக பார்க்கலாம். விருச்சிக ராசி சந்திரன் நீசங்க, பியூரான மனசு. ஆனா இந்த ராசியை பொறுத்தவரையும் கடகம், விருச்சிகம், மீனம் மூணுமே வந்து குட்டை தண்ணியில் இருக்கக்கூடிய நீர் மாதிரி. வெளியே எங்கேயுமே அவ்வளோ சீக்கிரம் போகவே மாட்டாங்க. ஒரு விஷயம் வேணும்னா அதை ரொம்ப போராடி பெறக்கூடிய ராசி. ஒருத்தரை நம்பினா உயிரை கொடுக்கக்கூடிய ராசி. ஆனால் இவங்களுடைய நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி யாருமே நடந்துக்க மாட்டாங்க. விருச்சிகத்தால் வந்து யாருமே பாதிப்படைஞ்சோம் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. பிரதிபலன் அடைஞ்சவங்க மட்டுமே ஏராளம். ஆனால் எல்லா நேரமும் நெருக்கமானவர்கள் கூட இவங்களை காயப்படுத்திட்டு போயிடறாங்க. இங்கே சந்திரன் நீசங்க. பாசம் வச்சாலும் சரி, பணம் செலவு பண்ணாலும் சரி, கண்மூடித்தனமாக யோசிக்காம ஒரு ஒரு விஷயங்களும் பண்ணிடுவாங்க. வெளியில பார்க்கறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஒரு ராசிக்காரங்க பேச பேச அழுகுறாங்க, ஒரு எமோஷ்னல்ல அழுகுறாங்க. ஒரு சின்ன படத்தை பார்த்தா கூட ஏதாவது அதில் ஒரு எமோஷ்னல் சீன் வந்தால் கூட உடனே அழுக ஆரம்பிச்சிருவாங்க. பொதுவாகவே இந்த விருச்சிகம் அப்படிங்கும்போது ரொம்ப எமோஷ்னல். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருப்பாங்க. பேசும்போது ஒரு 100 பேர் உட்கார்ந்துருக்காங்கன்னா அந்த 100 பேரில் இந்த விருச்சிக ராசியோட குரல் மட்டும் பிரம்மாண்டமாக இருக்கும். அப்படியே எல்லாரும் திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படியே ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான, அதெல்லாம் ஆகாது, நான் சொல்கிறது தான் கரெக்ட், இதை கேளு அப்படின்னு சொல்லுவாங்க. அது யாராக இருந்தாலும். ஆனால் அது நல்லதுக்கு தான். ஆனால் இவன் இன்னைக்கு கோவம், இருந்தாலும் இன்னைக்கு கோவம், இந்த பொண்ணு இன்னைக்கு கோவம் அப்படின்னு நிறைய கோவத்தில் பட்டத்தை கட்டி விட்டுறாங்க. இந்த ராசியை பொறுத்த வரையுமே ஐயோ இவங்க ஆகாது, இவங்க ரொம்ப கோவப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய நிறைய சொல்லிகிட்டே போகலாங்க. இன்னுமே நீங்கள் கேர் எடுத்துக்கிற அளவுக்கு மற்றவங்க உங்கள் மேலே கேர் எடுத்துக்கிறாங்களா அப்படின்னா இல்லவே இல்லை. நிறைய பேச்சு, நிறைய அமைதி. இன்றைக்கெல்லாம் ரொம்பவே நல்லா கட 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 கடன்னு பேசிகிட்டு இருப்பீங்க. இன்றைக்கெல்லாம் பேசுகிறத விட்டுட்டீங்க. நிறைய கேரக்டர் சேஞ்சஸ். பேசி என்ன ஆக போகுது? யாருக்குமே எங்களை பற்றி புரிய வைக்க முடிய சூழ்நிலை இல்லை. ஏன் அம்மா கூட, உதாரணத்துக்கு அம்மா அப்பா கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசியை பொறுத்தவரையும் உயிரவே கொடுப்பாங்க. எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் ஒரு நல்ல ஒரு தாய், நல்ல ஒரு தகப்பன் கிடச்சிது, அவங்களால நான் பொருளாதார உயரத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லவே முடியாது. எல்லாமே அங்கேயே சந்திரன் நீசம். ஏற்கனவே அம்மா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அங்கே இண்டிகேட் பண்ணுது. அப்ப தன்னுடைய சுய சம்பாத்தியத்தில், தன்னுடைய சுயமான வருமானத்துல ஒரு ஒரு விஷயங்களும் இவங்களே பழகியிருப்பாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா இவங்களே ட்ரெஸ் பண்ணி பழகியிருப்பாங்க, இவங்களே இப்படிதான் பேசணும்னு முடிவு பண்ணியிருப்பாங்க, இவங்களே இதான் படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே இவங்களுடைய முடிவுகள் தான் அதிகமாக இருக்கும். அப்பா அம்மா கைடன்ஸை பண்ணுறதை விட விருச்சிகம் தனித்துவமாக தனி மரமாக எப்பவுமே வளர்ந்து நிற்கும். அதனாலேயே வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை பார்த்த ராசி, இன்னுமே கஷ்டங்களை பட்டாலுமே அதுக்கெல்லாம் கவலைப்படாத ராசியும் இந்த ராசி தான்.
என்ன இங்க சந்திரன் நீசமானதுனால ஈகோல தடாலடி முடிவுகள், அதிரடி முடிவுகள்லாம் அதிசயமா ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பண்ண போறோம்னா யோசிக்காம ஈகோனாலேயே வந்து நிறைய தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய ராசி. அதனாலேயே இன்னைக்கு என்னன்னா, நீ எனக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டியா, உன்ன மாதிரி நான் தொழில் பண்ணி காமிக்கிறேன்னு அந்த விஷயத்தை எடுத்து, தெரியாத விஷயத்த கூட எடுத்து இன்னைக்கு போட்டி போட்டுட்டு இருக்க மாதிரி சூழ்நிலை. எங்க போனாலும் எதிரிகள்ங்க, நண்பர்கள்ங்கிற போர்வைகள்ல எதிரிகள் உங்களுக்கு ரொம்பவே அதிகம். சிங்கம் போல இருக்கக்கூடிய கான்பிடென்ட் லெவல் இன்னைக்கு யாரையும் டிசப்பாயின்மெண்ட் பண்ணாத ராசி விருச்சிகம்தான். நம்ம கோவம் வருது வரல, மனசுல இருக்கக்கூடிய கருத்தை வெளியே சொல்லிடுவாங்க. அதனாலேயே நிறைய பிரச்சனைகள் இன்னைக்கு, பெயின் அதிகம், துரோகத்தால மனசு வெதும்பி இருக்காங்க. எல்லாத்துக்காகவும் ஃபைட் பண்றீங்க, இன்னைக்கு உங்களுக்காக யாருமே இல்லை. இன்னுமே கடந்து வந்த பாதைகள்லாம் ரொம்ப ஒஸ்டானது. காக்க வேண்டிய குரு ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்காரு. இதெல்லாம் என்னன்னு சொல்றது பாருங்க. 2ஆம் அதிபதி 8க்கு போறது என்ன, என்னடா கிடைக்கும் அப்படின்னு உங்களை வந்து பாத்தீங்கன்னா டவுன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி காத்துட்டு இருக்காங்க. ஒரு ஆபத்து, ஒரு ஹெல்ப்னா நீங்க யோசிக்காம போய் நின்றுப்பீங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஃபோன் எடுத்து மனசார ஒரு ஆறுதல் சொல்றதுக்கு ஆள் இல்லை. இன்னைக்கு அந்த சூழ்நிலை தான் இன்னைக்கும் போயிட்டு இருக்கு. சனி 5ஆம் இடத்துல, அதே போல குரு வக்ரமாயி மிதுன ராசியில, இன்னுமே என்ன நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மன பயம். இந்த ராசியை பொறுத்தவரை சொல்லிட்டே இருக்கலாம். நீ இதை பண்ணு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பண்ணிட்டீங்களா, இந்த மாதிரி பேசிட்டீங்கன்னா, அந்த விஷயத்த பண்ணிட்டு தான் விருச்சிக ராசியை பொறுத்தவரை. அப்ப விருச்சிகத்தை பொறுத்தவரை ஏமாறுறது ஈஸிங்க. நிறைய ஏமாற்றங்கள் வாழ்க்கையில. தொழிலை பத்தி தெரியவே தெரியாத அந்த தொழிலை இறங்கி ஏமாற்றங்கள். இவனை வந்து ஏதாவது பண்ணி இவன் முன்னாடி நம்ம பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஜெயிக்கலாங்கிறத யோசிப்பாங்களே தவிர்த்து அது சரியா அது தவறா, அதை நோக்கி நம்ம போகலாமா, நமக்கு நேரம் சப்போர்ட் பண்ணுதா, இது எல்லாமே யோசிக்க மாட்டாங்க. அதனாலேயே இன்னைக்கு வீழ்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்கு. இன்னுமே நம்ம சொல்லிட்டு போகலாம். இப்ப எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் நம்ம ஃபேஸ் பண்றோம், ஒரு விஷயம் பாசிட்டிவ் இருக்கு, ஒரு விஷயம் நெகட்டிவ் இருக்கு, ஒரு விஷயம் நம்ம பண்றோம், ஒரு விஷயம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் எதை நோக்கி காத்துட்டு இருக்கு? ராசியோடைய பொது பலன்கள் அப்படிங்கிறது 20 to 30%. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய கோச்சார பலன்களுமே 20 to 30%. ஒரு விஷயம் நான் பண்றேன், ஒரு விஷயம் நான் பண்ணக்கூடாது, அது எந்த காலம் வரையும் இருக்கலாம், எந்த காலம் வரையும் இல்லை. கடவுள் எனக்கு கொடுத்த குடுப்பனை என்ன, அடுத்தடுத்து கிரகங்கள் என்ன கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு, இது எல்லாமுமே பிறந்த கால ஜாதகம் மட்டும்தான் கண்ணாடி மாதிரி தெள்ள தெளிவாக சுட்டி காட்டும் அப்படிங்கறது நீங்க மறந்துடவே கூடாது. எக்காரணத்தை கொண்டும் யாரோடைய கோச்சார பலன்கள் நீங்க சொன்னாலும் அது எல்லாமே 20 to 30% மட்டுமே போதும். அதுவுமே பிறந்த கால ஜாதகத்துல உங்களுக்கு கிரகங்கள் அந்த இடத்துல இல்லாத போது நிச்சயமாக இதை சப்போர்ட் பண்ணும். அப்படி இல்லாத பட்சத்துல பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் ஒரு விஷயத்துக்கு கண்டிப்பாக தீர்வாகும். ஸோ ஒரு வாட்டி நீங்க ஜாதகம் பார்க்கறனால உங்களுடைய பாசிட்டிவ் என்ன, உங்களுடைய நெகட்டிவ் என்ன, எந்த விஷயத்துல பயணிக்கலாம், எந்த விஷயத்துல பயணிக்க கூடாது. நம்ம இதே மாதிரி ஜாதகத்தை பார்த்தோம். 2022 அவர் விருச்சக ராசியில தான் பிறந்திருந்தாரு.
அவர்கிட்ட நம்ம என்ன சொன்னோம்? ஈகோனால தொழில இறங்காதீங்க, யார் வேணாலும் எது வேணாலும் பண்ணுவாங்க, ஈகோனால இறங்காதீங்க, தயவு செய்து அமைதியா இருங்க. இல்லை மேடம், இதனால என்னுடைய கௌரவ பிரச்சனைகள் எவ்வளோ லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, என்னோட கௌரவ பிரச்சனைகள் போயிடும். இன்னைக்கு பாருங்க, தொழில இறங்கி நஷ்டமாகி இன்னைக்கு என்ன சரி பண்ண முடியும் அப்படின்னு இன்னைக்கு 2 சொத்தை விற்பனை பண்ணிட்டு அவர் உட்கார்ந்துருக்காரு அந்த தொழில் சார்ந்து. அப்போ ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு. ஏற்கனவே நடந்ததை சொன்னதை மட்டும் astrology இல்லை, நடக்கிற என்ன நடக்கிறதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்றதுக்கும் astrology நிச்சயமாக பயன்படுது. அப்ப இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலியமாக கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் தெரிஞ்சுக்கிட்டாலுமே நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய லக்னாதிபதி ராசியாதிபதி உஷாரா இருக்கிறோ அந்த விஷயத்துக்கு நீங்க தடுக்க முடியும் அப்படிங்கிறத நீங்க மறந்துடவே கூடாது. இன்னைக்கு அவரு கௌரவத்திற்காக நிறைய சொத்தை விற்பனை பண்ணி இழந்து இன்னைக்கு நான் அன்னைக்கு பண்ணினது தப்பு தான் மேடம், இன்னைக்கு நான் என்ன பண்றது அடுத்ததுன்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு பாருங்க, சொத்து விற்பனை ஆயிடுச்சு, அவர்கிட்ட கையில பணமும் இல்லை. நம்ம மறுபடியும் பிசினஸுக்கு போங்கன்னு சொல்றதா இல்ல வேண்டான்னு சொல்றதா? அப்ப எதுக்கு எடுத்தாலுமே வந்து நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு போகும்போது நிறைய பிளஸ் மைனஸ் அப்படிங்கிறது இருக்கிறது மறந்துடக்கூடாது. இதுக்கு எல்லாத்துக்குமே பிறந்த கால ஜாதகம் மட்டும்தான் ஒரு நிரந்தரமான சொல்யூஷன் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத நீங்க மறந்துடவே கூடாது. இந்த 2026 புத்தாண்டு பெயர்ச்சி பலன்கள் ராசிக்கு 7ல சந்திரன் பயணிக்கும் போது ரோகிணி நட்சத்திரத்துல இந்த புத்தாண்டு உதயமாகுது. ராசிக்கு 2ஆம் இடத்துல பாருங்க, சூரியன், சுக்கிரன், புதன் இருக்கக்கூடிய அனைத்து நல்ல கிரகங்களுமே உங்களுக்கு இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் நல்லா இருக்குது. அதே போல ராசிக்கு 5ல சனீஸ்வர பகவான், ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு பகவான், ராசிக்கு தொழில் ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான். நிறைய பாசிட்டிவ், கொஞ்சமா நெகட்டிவ். இந்த விருச்சிகத்தை பொறுத்தவரையும் இந்த புத்தாண்டு வந்து ஏதாவது பண்ணி நான் ஜெயிச்சிடணும், வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி. குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாமே குறைஞ்சிருச்சு. ஒரு விஷயத்த எடுத்துக்கலாமா வேணாமான்னு நிறைய யோசிச்சுட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்குமே புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த நேரத்துல டா டா டான்னு நீங்க எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால வெற்றிகள் நிறைய யோசிச்சு வரக்கூடிய புதிய வாய்ப்புகளை நிச்சயமாக தக்க வச்சுக்கோங்க. பழைய கோவத்தை பழிவாங்கும் எண்ணத்தை ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணுங்க. விருச்சிகத்தை பொறுத்தவரையும் அப்படியே சீண்டிட்டான்னு வச்சுக்கோங்க, கடைசி காலங்கள் வரையும் அதை ஞாபகம் வச்சுட்டே இருப்பாங்க. நீங்க விருச்சிக ராசியா பிறந்த பாலவ கரணத்துல பிறந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புலி மாதிரி இன்னைக்கு நீ இப்படி பேசிட்டில, நான் என்னை அவமானப்படுத்திட்டில, உனக்காகவே நான் அதை பண்றேன் அப்படின்னு பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கு, பேக்ரவுண்ட் சப்போர்ட் பண்ணுமா சப்போர்ட் பண்ணலையா, தசாநாதன் சப்போர்ட் பண்ணுதா, எதையும் பத்தி யோசிக்காம கண்ணை மூடிட்டு இன்னைக்கே நம்ம astrology யில சொன்னாலுமே அதை யோசிக்காம டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா அதை பண்ணுவாங்க, கடைசியில லாஸ் ஆயிருவாங்க. அந்த மாதிரி நிறைய பழைய கோபத்துக்காக பழிவாங்கும் கூடிய எண்ணத்தை முதல் ஸ்டாப் பண்ணுங்க. இந்த நேரத்துல கடன்ல அவசரம் காட்டிடவே காட்டிடாதீங்க. உங்களை டிஃபேம் பண்றதுக்கு பல பேர் இருக்காங்க. அதுக்கு குரு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு இருக்காரு. இனி வரக்கூடிய காலங்கள் அது எல்லாமே மாறப்போகுது. குடும்பத்துல மதிப்பு, மரியாதை, கௌரவம், நீங்க உங்களை நம்புங்க. உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல், ஏன் கான்ஃபிடென்ட் லெவல்னு பேசுறோம்? விருச்சிகத்தை பொறுத்தவரையும் கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்பவே லோவா இருக்கு. இந்த விஷயம் எனக்கு பண்ண முடியுமா, எனக்கு பண்ண முடியாதா, தோல்வி வந்தாலும் கிவ் அப் பண்ண மாட்டீங்க.
ஆனா இன்னைக்கு அதை செயல்படுத்துறதுக்கே விட்டுட்டீங்க, ஒரு முயற்சி எஃபோர்ட் போறதுக்கே விட்டுட்டீங்க, சைலண்ட் நேச்சரா மாறிட்டீங்க. எல்லார்கிட்டையும் இக்னோரன்ஸ் அப்படிங்கறத நீங்க வாங்கிட்டு இருக்கீங்க. இனி இது எல்லாத்துக்குமே மாற்றம் தரக்கூடிய காலமாக வருமானம் என்ன பண்ணுனா எனக்கு வருமானம் வரும் அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள். இந்த ராசிநாதனே ரெண்டாம் இடத்துக்கு போகும்போது இந்த வருஷம் எப்படி இருக்கு, இந்த வருஷம் ஏதாவது பண்ணி வருமானத்தை பண்ணிடணும், எல்லாத்தையும் தூக்கி ஓரமா தள்ளிடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் அதிகமா கொடுக்கும். 7ல சந்திரன் உச்சம் பெற்று ராசியை பார்க்கிறார். அதனால இது உங்களுக்கான வருஷம் அப்படிங்கிற ஹோப் ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. 2026 கோச்சாரம் தலை சிறந்த ஒரு யோகத்தை இந்த விருச்சிக ராசிக்கு கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நம்ம முன்ன சொன்ன மாதிரி தான் கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது 20 to 30% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தான் ஒரு பிரச்சனைகளுக்கு, ஒரு சொல்யூஷனுக்கு, ஒரு பூட்டுக்கு, ஒரு சாவியாக அந்த கீக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுனா சரியாகும், அது எத்தனை நாள் இருக்கும், என்ன இருக்கும், என்ன மாதிரி பிரச்சனைகள், எது பாசிட்டிவ் எது நெகட்டிவ், அந்த மாதிரி நம்ம சொல்லிட்டே போகலாம். இதுக்கு எல்லாத்துக்குமே பிறந்த கால ஜாதகம் மட்டும்தான் பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு. ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.